பிப்ரவரி பதினான்காம் நாள் இன்று கோவையிலே குண்டு வெடிப்பு நடந்த துயரமான நாள். உயிர் இழந்தவருடைய குடும்பங்களுடைய நினைவஞ்சலியை மீண்டும் நான் நினைவுபடுத்துகிறேன். சட்டமன்ற தேர்தலிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய வியூகங்களின் அடிப்படையிலே கூட்டணியினுடைய வெற்றியை உறுதி செய்து கொள்வதற்காக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கொங்கு மண்டலத்தினுடைய கூட்டம் இன்று கோவையிலே நடைபெறுகிறது. மாவட்டத்தினுடைய மரியாதைக்குரிய தலைவர்கள், மாநிலத்தினுடைய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், அணியினுடைய தலைவர்களெல்லாம் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள். கூட்டத்தினுடைய நோக்கம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே கொங்கு மண்டலத்திலிருந்து மற்ற மண்டலங்களுக்கு தனி கூட்டம், கொங்கு மண்டலத்திலிருந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பாக சட்டமன்றத்திற்கு சென்று மக்களுக்காக, இந்த மண்டலத்திற்காக குரல் கொடுக்க வேண்டும். அதன் அடிப்படையிலே தேர்தலிலே செயல்பாடு இருக்க வேண்டும். கூட்டணி கட்சியினுடைய வெறுதி வெற்றியை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தங்களுடைய வியூகத்தின் அடிப்படையிலே கடின உழைப்பின் மூலம் வெற்றியை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு கொங்கு மண்டலத்திலே இருக்கின்ற பல்வேறு மாவட்டங்களிலே உள்ள சட்டமன்ற தொகுதிகளிலே தேர்தலிலே இன்னும் ஒரு வாரத்திற்குள் அனுப்பலாம் என்று கூறியிருக்கிறோம். விண்ணப்ப படிவங்களை இன்று முக்கியமானவர்களுக்கு விநியோகிக்க இருக்கிறோம். தேர்தலிலே நிற்கக்கூடிய சூழல் இருப்பவர்கள் அந்த விண்ணப்பங்களை பதிவு செய்யலாம் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். மேலும் இன்றைக்கு தமிழகத்தினுடைய தேர்தல் அரசியல் நிலை தேசிய ஜனநாயக கூட்டணி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலே தமிழகத்திலே வெற்றி பெறக்கூடிய ஒரு பிரகாசமான வாய்ப்பை பெற்றிருக்கிறது. அதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மக்கள் விரோத போக்கே காரணமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த அரசு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத அரசாக மேலும் மேலும் சாதாரண வாக்காளர்களை ஏமாற்றும் வகையிலே தொடர்ந்து வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டிருப்பது வாக்காளர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
மேலும் மிக முக்கியமாக தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு மிக மோசமான நிலையிலே இருக்கிறது. தென் மாநிலங்களிலே இருக்கின்ற மாநிலங்களிலேயே தமிழகத்தில்தான் அதிக அளவு சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். கொலை, கொள்ளை, திருட்டு, பாலியல், போதைப்பொருள் நடமாட்டம் என்று இவைகளை கட்டுப்படுத்த முடியாத அரசாக இந்த அரசு செயல்படுவது வெட்கக்கேடாக இருக்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பள்ளியிலே படிக்கும் மாணவர்களுக்கு போதை பழக்கத்திற்கு அடிமையாகக்கூடிய நிலை ஏற்படுகிறது. இவைகளை கண்டும் காணாத அரசாக இந்த அரசு செயல்படுவது மிக வேதனையான வருத்தமான செய்தி என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். நேற்றைய தினம் தமிழக அரசு, தமிழக முதல்வர் மகளிருக்காக ஒரு தொகையை வங்கியிலே போடப்பட்டிருக்கிறது என்ற அறிவிப்பு வெளிவந்தது. மகளிருக்கு பணம் மாதம் கொடுப்பது, அவர்களுக்கு தொகை கொடுப்பதிலே தேசிய ஜனநாயக கூட்டணியோ அதிமுகவோ தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியோ எதிரிகள் அல்ல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே தங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே இரண்டாயிரம் ரூபாய் மாதம் கொடுக்கப்படும் என்ற முதல் அறிவிப்பை வெளியிட்டதை நான் நினைவு கூற விரும்புகிறேன். அப்படி இருக்கும்போது தேர்தல் பயம், தேர்தல் ஜுரம், இதன் அடிப்படையிலே நேற்றைய தினம் பெண்களுக்கு மூவாயிரம் ப்ளஸ் இரண்டாயிரம் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் என்று அறிவித்தது என்பது வெட்ட வெளிச்சமாக நம்முடைய தமிழகத்தினுடைய தாய்மார்களை ஏமாற்றக்கூடிய நிலையை இந்த தமிழக அரசு எடுத்திருக்கிறது. ஏற்கனவே கொடுத்த ஆயிரம் ரூபாய் என்பது ஒரு கையிலே கொடுத்து மறுகையிலே டாஸ்மாக் கடைக்கு போய் சேர்ந்ததை நாம் நன்கு அறிவோம். அப்படி இருக்கும்போது தமிழக ஆட்சியாளருடைய சூழ்ச்சி, அவர்கள் கொடுக்கின்ற இந்த பணம் மீண்டும் மருத்துவர்களுக்கு ஊதிய உயர்வு மற்றும் புதிய நியமனம் செய்ய தொகையை அவர்கள் இல்லை என்றார்கள். பழைய ஊதியத்தை முழுமையாக கொடுக்கக்கூடிய நிலையை அவர்கள் நிதிநிலையிலே ஏற்படுத்த முடியாத காரணத்தினால் அதை மாற்றுப்பாதையிலே செலுத்தி நம்முடைய அரசு ஊழியர்களை ஏமாற்ற நினைக்கிறார்கள். அதே போல் அரசு போக்குவரத்து ஓட்டுநர் நடத்துனர் ஊதிய உயர்வு, புதிய நியமனம், இதற்கு பொருளாதாரம் இல்லை, குறைவு என்று கூறுகிறார்கள். மின்வாரிய ஊழியர்கள் நியமனம் செய்ய பணமில்லை என்று கூறுகிறார்கள். கல்வி கடன் தள்ளுபடி செய்வதற்கு மனமும் இல்லை, கேட்டால் பணமும் இல்லை என்று சுலபமாக அரசு கூறுகிறது. இப்படி பல துறைகளுக்கு பணமில்லை என்று கூறிவிட்டு தேர்தலுக்கு இருபது நாட்களுக்கு முன்பு வாக்கு பெறுவதற்காக, வாக்குக்கு அழுத்தம் கொடுப்பதற்காக மகளிரை ஐந்து வருடம் ஏமாற்றியது போதாது, மேலும் ஏமாற்றலாம், ஏமாறுவார்கள் என்ற தைரியத்திலே அவர்கள் இந்த தொகையை, பணத்தை அறிவிப்பது என்பது நிச்சயமாக வாக்காளர்கள் இவருடைய உள்நோக்கத்தை, எண்ணத்தை புரிந்து கொள்வார்கள். அதிலே மாற்று கருத்தே இருக்க முடியாது. எந்தெந்த திட்டங்களை எல்லாம் சென்ற அதிமுக அரசு முறையாக சரியாக செய்ததோ அதிலே பெரும்பாலான திட்டங்களை திமுக அரசு நிறுத்தியது, செய்யவில்லை. பல திட்டங்களை ஸ்டிக்கர் ஒட்டி அதே நிலையை இப்பொழுது ஏற்படுத்த நினைக்கிறார்கள் என்பதை வாக்காளர்கள் நன்கு அறிவார்கள். மூன்று மாத காலம் ஆயிருக்கு. விவசாய தட்கல் மின் மின் இணைப்புக்கு மூன்று லட்சம் ரூபாய் பணம் செலுத்தியும் இன்னும் அதை முழுமையாக வழங்கவில்லை. அங்கன்வாடி ஊழியர்களுடைய நியாயமான கோரிக்கைகள் நிராகரிக்கப்படுகிறது. ஓய்வூதிய பணிக்கொடை நிறைவேற்றி அவருடைய கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும். டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மற்றும் டூ ஏ தேர்வு நடைபெற்ற குளறுபடிகள், ரத்தான தேர்வுகள் வெளிப்படையான முறையிலே தேர்வு நடத்த வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இந்த அரசுக்கு செய்ய முடியுமா முடியாதா என்று பதில் கூற வேண்டும். பட்டதாரி ஆசிரியர்களை பொறுத்தவரையிலே ஏற்கனவே தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை கொண்டு உடனடியாக நிரப்பிய மாணவர்களின் தரமான கல்வியை அரசு உறுதி செய்ய வேண்டும். கோவை மாநகராட்சி பொறுத்தவரையில் ஆங்காங்கே கழிவுநீர் சாலை கலப்பது மற்றும் நிலுவையிலே உள்ள மழைநீர் வடிகால் பணிகள் அதற்கு தீர்வு காண வேண்டும். போர்க்கால அடிப்படையிலே நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று சாதாரண மக்கள் கருதுகிறார்கள். தொண்டாமுத்தூர் ஊரகப் பகுதியிலே உள்ள விவசாய நிலங்கள் அருகில் உள்ள வனப்பகுதியிலிருந்து வெளியேறும் காட்டு யானைகள் மற்றும் காட்டு பன்றிகளால் ஏற்படும் சேதத்தை தடுக்க வேண்டும். மக்கள் அச்சத்தை அரசு போக்க வேண்டும்.
கோவில்பாளையம் சர்க்கார் சமாக்குளம் ஒன்றியத்தில் ஏற்பட்டுள்ள குடிநீர் தட்டுப்பாடு அவசியம் தீர்க்கப்பட வேண்டிய ஒன்று. தேசிய ஜனநாயக கூட்டணி, தமிழகத்தில் அதிமுக தலைமையிலான கூட்டணியிலே மேலும் கூட்டணி கட்சிகள் சேரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. தேர்தல் அறிவிப்புக்கு இன்னும் சில நாட்கள் இருக்கிறது. அதற்குள் கூட்டணி மேலும் வலுப்பெறும் என்று நம்புகிறேன். அதற்கு பிறகு படிப்படியாக கூட்டணிகள் முழுமை பெற்ற பிறகு கட்சிகளுக்கான எண்ணிக்கை, அதற்கு பிறகு தொகுதிகள், வேட்பாளர்கள் என்று படிப்படியாக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்புகள் அந்தந்த கட்சியிலிருந்து வெளிவரும். கட்சியினுடைய கூட்டணியினுடைய மூத்த கட்சிகள் இதனையெல்லாம் இறுதி செய்து மற்ற கட்சிகளோடு கலந்து பேசி ஒத்த கருத்தோடு அறிவிப்பார்கள். நீங்கள் பொதுவாக நான்கு மண்டலத்திலிருந்தும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி குரல் ஒலிக்க வேண்டும் என்ற எண்ணம் தலைவரிடமும் தொண்டர்களிடம் இருக்கிறது. அதற்கேற்றவாறு எங்களுடைய வியூகம் தேர்தல் களத்திலே அமையும். நீங்கள் ஒரு கட்சியினுடைய பொதுக்கூட்டத்திலே ஒருவர் உயிரிழந்திருக்கிறார் என்ற செய்தி, அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, மாற்றுக் கட்சியாக இருந்தாலும் சரி, ஒரு உயிர் போயிருக்கிறது, மிக வருத்தமான செய்தி என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. ஒரு கூட்டத்திலே ஒருவர் இறந்து போய் விடுகிறார் என்றால் அதற்குண்டான முழு பொறுப்பையும் அரசாங்கம், பாதுகாப்பு, கூட்டம் நடந்த கட்சி இவைகளெல்லாம் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். வரும் நாட்களிலே இது போன்ற நிலைகள் இல்லாத வகையிலே நூறு சதவீதம் உறுதிப்படுத்த வேண்டும். ஏதாவது எங்கேயாவது ஒரு சுணக்கம் இருந்தால் அது இல்லாத வகையிலே எல்லா ஏற்பாடுகளும் இருக்க வேண்டும் என்பதுதான் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாடு. நீங்கள் பொதுவாக தமிழகத்தினுடைய அரசியல் கட்சிகளெல்லாம் மிக மரியாதைக்குரிய கட்சிகளாக தமிழகம் முழுவதுமாக இருக்கலாம் அல்லது மண்டலமாக இருக்கலாம், அவரவர் சார்பிலே தாங்கள் சார்ந்து இருக்கின்ற தொகுதி, பகுதி, மண்டலத்திலே மக்கள் பணியை மிக மரியாதையாக ஆற்றி கொண்டிருக்கிறார்கள். இயக்கப்பணியையும் மக்கள் பணியையும் மிக மரியாதையாக ஆக்கி செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதிலே வாக்கு சதவீதம் என்ற கணக்கு வராது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. மக்கள் பணி, இயக்க பணி இவைகள்தான் முக்கியம். தேர்தல் என்பது தேர்தல் நேரத்தில் நடைபெறும் ஒரு விழா. அந்த விழாவிலே கட்சிகள் கூடுவது என்பது சகஜமான ஒன்று. தேர்தல் இல்லாத பெரும்பாலான நேரங்களிலே அது சிறிய கட்சி, நடுத்தர கட்சி, பெரிய கட்சி, மிகப்பெரிய கட்சி என்று நாம் பெயர் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் மக்கள் பணி, மக்கள் பிரச்சனை என்பதற்கு ஒரே நிலையிலே தான் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடைய கருத்து. தேசிய ஜனநாயக கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணி தான் முதல் அணி, வெல்லப்போகின்ற அணி, பிரகாசமான அணி. அதற்கேற்றவாறு எங்களுடைய கோட்பாடு பணிகள் தொடங்கியிருக்கிறது. எல்லா கட்சிகளுக்கும் அவர் அணி தான் முதல் அணி. அதன் அடிப்படையிலே நம்பிக்கையிலே தான் களத்தில் இறங்குறோம். அதன் அடிப்படையிலே தான் மக்கள் பணி செய்கிறோம். அதன் அடிப்படையிலே தான் எங்களுடைய செயல்பாடும் இருக்கும். ஜனநாயகத்திலே மக்கள் தான் மன்னர்கள் என்று எல்லோருக்கும் தெரியும். யாரை வேண்டுமானாலும் மக்கள் தூக்கி போடலாம். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். ஜனநாயகத்தில் மக்களுடைய எண்ணங்களை நாம் தலைவர்கள் பிரதிபலிக்கும் போது மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டத்திலே இருக்கிறோம். நமக்கு பல தேர்தலை பார்த்திருக்கிறோம். பல பெரிய கட்சிகளெல்லாம் களத்திலே இல்லாமல் போயிருக்கிறது. சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினருடைய பிரதிநிதித்துவம் இல்லாமல் போயிருக்கிறது. அப்படின்னா அந்த கட்சி இல்லைன்னு அர்த்தம் இல்லை. பிரதான கட்சிகள் அந்த கட்சிகள். அதனால் களம் என்று வரும்போது மக்கள்தான் எஜமானர்கள், மக்கள்தான் தீர்மானிக்க வேண்டும். மக்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்றவாறு அவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கும் வகையிலே கட்சிகளுடைய வியூகம் அமைய வேண்டும். அதற்கேற்றவாறு செயல்பாடு இருக்க வேண்டும். அதனைத்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக தலைமையிலே செய்து கொண்டிருக்கிறது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி அந்த வியூகத்தின் அடிப்படையிலே தான் மண்டல கூட்டங்கள் நடைபெறுகிறது. களத்திலே நாங்கள் வெல்வோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நம்பிக்கையின் அடிப்படையிலே களத்திற்கு யார் இரண்டு யார் மூன்று பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. நாங்கள் தான் நம்பர் ஒன், வெல்லப் போகிறோம் என்ற நம்பிக்கையின் அடிப்படையிலே நாங்கள் களத்திலே செல்கிறோம். அதுதான் முக்கியம். கட்சி அதனுடைய தலைவர்கள் என்று அவரவர்களுக்கு என்று பத்திரிகை நண்பர்களோடு பேசும்போது ஒரு கருத்து இருக்கிறது, ஒரு பாணி இருக்கிறது. தனிப்பட்ட முறையிலே யாரையும் பற்றி நான் தனிப்பட்ட